வணக்கம். இப்போது தொடர் எழுதணும்னா இது எப்படி இருக்கு? அப்பா, கனமாக இருக்கு அப்படின்றோம்ல. இதை நம்ம எப்படி தொடராக எழுதணும் அப்படின்றது தான் கனமான பை. இது எப்படி இருக்கு? லேசாக இருக்கு, லேசாக இருக்கு. இதில் ஒன்றுமே இல்லை. இதில் புத்தகம், புத்தகம் நிறைய இருக்கு. அப்போ இது லேசாக இருக்கு. போன வாரம் படித்தோம் இல்லையா, கனம் லேசானதுன்னு. இப்போ இது லேசாக இருக்கு. இப்போ இதை எப்படி எழுதுறது, தொடர் எப்படி எழுதுறது? இது கனமாக இருக்கு இல்லையா? இதை வாசிக்கலாமா? க ந மா ந, கனமான பை, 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 பை. இது கனமான பை. இது லேசான பை. இது இ லே சா ந, லேசான, லேசான பை, பை. கனமான பை. இது லேசான பை.